வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பயோ என்ஜிம் முறை தான். இதில் வந்து இந்த வெள்ளை கலரில் லேயர் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் ரொம்ப நல்லது. இது வந்து நல்ல பாக்டீரியாக்கள்னு சொல்லுவாங்க. பயோ என்ஜிமில் வந்து இருக் இருக்கக்கூடிய நன்மைகள் வந்து முழுக்க முழுக்க இயற்கையான முறை தான். அதனால் பயோ என்ஜிம் மெத்தடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பயன்படுத்தி நம்ம சோப்பு செய்கிறதுனால நம்ம சோப்போட ரிசல்ட்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. இப்போது இது வந்து வெட்பாலை, இதுவும் இதுவும் போட்டு வந்து ரெண்டு மாதம் முடிஞ்சிடுச்சு. இது மூணுமே போட்டு ஒன்றரை மாதம்தான் ஆகுது. ஒன்றரை மாதத்துல இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி வெள்ளை கலர் லேயர் படிஞ்சு இருக்கும். இது போட்டு வந்து ரெண்டு நாள் ஆகுது. அதனால் இதில் அந்தளவுக்கு தெரியலை. பயோ என்ஜைம் மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. செலவும் ரொம்ப கம்மி. அதனால் எல்லாருமே வந்து இது கெமிக்கல் கலக்காத ஒரு பொருளாக இருக்குன்றதுனால எல்லோரும் தயவு செஞ்சு பயோ என்ஜைம் மெத்தடு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பிற்காலத்தில் வந்து நிறைய கெமிக்கலால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம செலவில் வரக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இதில் என்ன மூலிகை மட்டும்தான் நம்ம தேட வேண்டிய பொருளாக இருக்குமே கோசம், மற்றபடி ஈஸி தான். நாட்டு சர்க்கரையும் தண்ணியும் தான் தேவை. இதுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளோதான். நமக்கு இயற்கையாகவே நமக்கு வந்து ஒரு பொருள் கிடைக்கிதுங்கிறப்ப நம்ம அதுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லைங்களா? அதனால் எல்லாருமே பயோ என்ஜைம் மெத்தடில் யூஸ் பண்ணுங்கள். லைக் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.